உங்களோட ராசி கட்டங்களில் ஏதோ ஒரு கட்டத்தில் ராகு சந்திரன் ரெண்டும் ஒரே கட்டத்தில் இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கான பதிவு. ராகு சந்திரன் ஒன்றா இருக்கிற நீங்கள் கொஞ்சம் மற்றவங்களை விட ஒரு மனக்குழப்பம் வரும். அது இயற்கையாகவே அப்படி வரும். இதை தவிர்த்துக்கிறதுக்கு அதாவது நீர்நிலைகளுக்கு நீங்கள் அடிக்கடி போய் வர்றது, அங்கே குளியல் பண்ணுறது, அதுபோல் அந்த நீரில் இருக்க அந்த மீன்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கறது, அதுபோல் முத்து உங்களோட உடம்புல இருக்கிறது போல் நீங்கள் பார்த்துக்கும் பொழுது அந்த மனக்குழப்பம் அதிக அளவுக்கு வராது. அதே போல் ராகுன்னு சொல்கிறது நம்மளோட முன்னோர்களை, நம் குடும்ப இறந்த முன்னோர்களை சொல்கிறது. அதனால அந்த ராகு தோஷமும் இருக்கிறதுனால தான் சந்திரனோட சேர்ந்து இருக்குது ஒரு கட்டத்தில். அப்போ உங்களோட இறந்த முன்னோர்களுக்கு நீங்கள் ஒரு அமாவாசை நாட்களில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, இல்லை அன்னைக்குன்னு உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்காங்க, இப்படி உங்களுக்கு அது போல் படையல் போட முடியாது அப்படின்னா, அது ஏதோ ஒரு கோயில்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல நாம் அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்சது 10 ரூபா, 50 ரூபா, 1000 ரூபா அப்படி நீங்கள் கொடுத்து வர்றது. அதே போல் உங்களுக்கு உணவில் விஷத்தன்மை அப்படின்னா என்னென்னா, சேராத உணவுகள் மற்றவங்களுக்கெல்லாம் சேரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா மாதுளம் பழம் எல்லாத்துக்கும் வயிற்று புண்ணை ஆற்றும்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு மாதுளம்பழம் சாப்பிட்டா அந்த லைட்டான அந்த அந்த இது வந்து கெமிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு அல்சரை உண்டு பண்ணுறதாக நீங்கள் சொன்னீங்கன்னா வெளியே இருக்கவங்க சிரிப்பாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும், எதை எதெல்லாம் உலகம் நல்ல உணவுகள்னு சொல்லுதோ அதில் சில உணவுகள்லேருந்து பல உணவுகள் உங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கிற உங்களுக்குமே இந்த ராகு சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களா நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணும்போது பார்க்குறேன். அதுபோல் இருக்கும்போது நீங்கள் உயிரினங்களுக்கு அதாவது எந்த வீட்டில் உங்களோட இப்போ ராகு சந்திரன் வந்து மகரம் வீட்டில் இருக்குது அப்படின்னு வைங்க. அது யாரோட வீடு? சனியோட வீடு. அப்போ ஒரு கை கால் ஒரு முடக்கம் உள்ளவங்க, முன்கள பணியாளர்கள், இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச போது ஒரு உதவியோ உணவோ கொடுத்து வரும் பொழுது அந்த நல்ல உணவு தானே உங்களுக்கு சேராமல் போகுது. அப்போ அந்த நல்ல உணவுகள் உங்களுக்கு சேரும்படியாக ஆகலாம். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்து வரலாம். இதே இந்த ராகு சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களோட உடன்பிறப்புகளுக்கு விட்டு கொடுத்து போகிறது, ஒரு பிளட்டை வந்து நீங்கள் டொனேட் பண்ணுறது, அதாவது உங்கள் உடம்புலேருந்து பிளட்டை வெளியே எடுக்கிறது, அதுபோல் நீங்கள் உங்களோட அந்த இருக்கக்கூடிய அந்த ராசியினுடைய நாயகன் அதை பொறுத்து, அந்த ராசியினுடைய அந்த அம்சத்தை பொறுத்து நீங்கள் அது போல் உங்களை வழி நடத்திக்கலாம். உங்களுக்கு இது சரியாக புரிஞ்ச மாதிரியும் இருக்குது, புரியாத மாதிரியும் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க. நான் அதுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். இந்த ராகு சந்திரன் உங்களோட எந்த ராசியில் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே இரவு பொழுது 10 நிமிடம் தியானம் பண்ணிட்டு படுங்க, அற்புதம் மருந்து.